இன்றைக்கு வந்து நான் sundal recipe வந்திருக்கேன். அதுக்கு இதில் வந்து என் பேன் எடுத்து வச்சு 3 கப் இல்லாட்டிக்கு 750 மில்லி லிட்டர் தண்ணி விட்டு இந்த தண்ணி நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது. இப்படி கொதிச்சு கொண்டிருக்கேக்க இதில் வந்து உப்பு இருக்குது, 1 டீஸ்பூன் உப்பு. இந்த உப்பு இதில் போடுங்க. இதில் வந்து நான் கருப்பு கடலை எடுத்திருக்கிறேன். 1 கப் இல்லாட்டிக்கு 215 கிராம் கருப்பு கடலை எடுத்து கழுவி போட்டு தண்ணியில் வந்து 8 மணித்தியாலம் நான் நல்லா ஊற வச்சேன்னா ஊறின அப்புறம் இந்த தண்ணியை வடித்து வச்சிருக்கேன். இப்போ இந்த தண்ணியில் போட்டு நல்லா அவிச்செடுப்போம். இப்போ இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இருக்கு இப்படி மிக்ஸ் பண்ணி போட்டு இதை நான் மூடி போட்டு நல்லா அவிய விட போகிறேன். ஆனால் இடக்கிட வந்து திறந்து திறந்து விடுங்க, இல்லாட்டி பொங்கி வழியில் வந்துடும். இப்போ இதை நாங்கள் அவிய விடுவோம். இப்போ ஒரு 10 நிமிஷமாக அவிஞ்சோன் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அவிய இடம் இருக்குது. ஸோ இப்போ நான் திருப்பி மூடி போட்டு இன்னும் கொஞ்சம் அவிய விடுவோம். இப்போ சரியா இன்னொரு 5 நிமிஷம், டோட்டலியாக 15 நிமிஷம் நான் வந்து அவிய விட்டுருக்கிறேன். இந்த ஒன்று எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நல்லா அவிஞ்சிட்டுது. 15 நிமிஷம் ஹை ஹீட்டில் நல்லா தண்ணி கொதிச்சா பிறகு கடலை போட்டிங்கன்னு சொன்னால் 15 நிமிஷத்தில் நல்லா பர்ஃபெக்டாக அவிஞ்சிடும். இப்போ நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு இதை நான் வடிச்சு விட போகிறேன். இந்த இருக்குது இதில் நான் ஸ்ட்ரெயின் எடுத்து வச்சிருக்கேன். இந்த இருக்கு நான் அவிச்சு வச்ச கடலையே இதற்கு வடிச்சு விடுங்க. இந்த இருக்கு இப்படி நான் வடிச்சிருக்கேன். இப்படி வடிச்ச பிறகு பேன் எடுத்து வச்சு ஹீட்டை கொண்டு வந்து மீடியம் ஹீட்டில் வச்சிருக்கேன். வச்சுக்கொண்டு இதில் வந்து எண்ணெய் இருக்குது, 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். இந்த எண்ணெயை விட்டு கொதிக்க விடுவோம். இந்த எண்ணெய் வந்து கொதிச்சுட்டு கொதிச்ச பிறகு இதில் வந்து கடுகு இருக்குது, 1/2 டீஸ்பூன் கடுகு. இந்த கடுகு போட்டு வடிக்க விடுவோம். இந்த கடுகு இப்படி வடிச்சு கொண்டு வரைக்க இதில் வந்து பெருஞ்சீரகம் இருக்குது, 1/2 டீஸ்பூன். இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து நான் ஒரு மீடியம் வெங்காயம் எடுத்து இப்படி நீட்டு நீட்டாக வெட்டி இருக்கிறேன். இப்போ இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து கருவேப்பிலை இருக்குது, 2 காம்பு கருவேப்பிலை, இதையும் இதில் போடுங்க. உங்களுக்கு இது ஆப்ஷனல். இதில் வந்து நான் பச்சை மிளகா சேர்க்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி நீங்கள் போட தேவையில்லை. நான் 3 சின்ன பச்சை மிளகா போடுறேன். இப்போ ஒருக்கா மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு 2 நிமிஷம் இதை நாங்கள் வதங்க விடுவோம். இப்போ ஒரு நிமிஷமாக இதுலேருந்து வதங்கி கொண்டு இருக்குது. ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுங்க. என்ன ஒரு நிமிஷம் வதங்க விடுவோம். இப்போ என்ன ஒரு நிமிஷம், டோட்டலியாக 2 நிமிஷம் வதங்க விட்டுனான். இந்த வெங்காயம் வந்து கூட வதங்க தேவையில்லை, கொஞ்சம் கடிபட்டால் tasty ஆக இருக்கும் இந்த சுண்டலுக்கு. ஸோ இந்த 2 நிமிஷம் இப்படி வதங்கின பிறகு இதில் வந்து செத்தல் மிளகாய் எடுத்திருக்கேன், காஞ்ச மிளகாய் 6 பெரிய செத்தல் மிளகாய் எடுத்து இப்படி பிச்சு வச்சிருக்கேன். இப்போ இதை இதில் போடுங்க.
இந்த இருக்க இந்த காஞ்ச மிளகா போட்ட பிறகு நான் வந்து ஒரு நிமிஷம் இதை வதக்கி இருக்கிறேன். இப்படி ஒரு நிமிஷம் வதக்கினா பிறகு அதுக்கு நாங்கள் அவிச்சு வடித்து வச்சிருக்கிற இந்த கருப்பு கடலை இருக்குது, இதை இதில் போடுங்க. இதில் வந்து தேங்காய் சொட்டு இருக்குது. நான் 30 கிராம் தேங்காய் சொட்டு எடுத்து இப்படி சின்னனா மெல்லிச மெல்லிசா வட்டி இருக்கிறேன். இப்போ இதே மாதிரி போடுங்க. ஸோ நான் கடலைக்கு வந்து ஏற்கனவே உப்பு போட்டு அவிச்சபடியாக நான் இதுக்கு வந்து உப்பு சேர்க்கல. பட் நீங்கள் பார்த்துட்டு தேவைன்னா போடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இருக்கு இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு நான் ஒரு 1.5 நிமிஷம் இப்படியே விட போகிறேன். ஒரு அரை நிமிஷமாக இருக்குது, ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இருக்கு இன்னொரு ஒரு நிமிஷம் விடுவோம் அப்படியே. இப்போ ஒரு நிமிஷம் நான் டோட்டலியாக கடலையும் இந்த தேங்காய் சுட்டும் போட்ட பிறகு 1.5 நிமிஷம் வச்சிருக்கேன். இப்போ நான் அடுப்பை வந்து நிப்பாட்டிட்டேன். இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த கருப்பு sundal செய்து முடிஞ்சுது.